அன்பான ஆன்மீக ஆலய அன்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் விளக்கு ஏற்றுவது என்பது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு புனிதமான செயல். ஆனால் விளக்கு ஏற்றிய பிறகு நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. அதற்கும் முன் சிவன் பக்தர்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்டில ஓம் நமசிவாய என்ற இந்த மந்திர வார்த்தை பதிவு செய்யுங்கள். உங்கள் மனம் அமைதி பெறும். முதலாவதாக, விளக்கை வாயால் ஊதி அணைக்கக் கூடாது. அது பெரும் தோஷத்தை ஏற்படுத்தும். தானாக அணைய விட வேண்டும் அல்லது மலர் கொண்டு அணைப்பது சிறப்பு. இரண்டாவதாக, விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது அதன் திரியை தேவையற்று நோண்டவோ சரி செய்யவோ கூடாது. மூன்றாவதாக, விளக்கு எரியும் இடத்தில் சண்டையிடுவது, கூச்சலிடுவது அல்லது எதிர்மறை எண்ணங்களுடன் இருப்பது கூடாது. இது தீய சக்திகளை ஈர்க்கும். அந்த இடம் எப்போதும் அமைதியாகவும் நேர்மறை அதிர்வுகளுடனும் இருக்க வேண்டும். நான்காவதாக, விளக்கின் அருகில் அழுக்குத் துணிகளையோ வேறு எந்த அசுத்தமான பொருட்களையோ வைக்கக்கூடாது. மேலும் எரியும் விளக்கின் மீது தாண்டிச் செல்வதோ அல்லது அதன் அருகில் தூங்குவதோ கூடாது. இது விளக்குக்கு நாம் கொடுக்கும் மரியாதை குறைவு. ஐந்தாவதாக, விளக்கை ஏற்றிய பிறகு அதை தேவையற்று அசைக்கவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ கூடாது. அது ஓரிடத்தில் நிலையாக எரிய வேண்டும். இந்த மரபுகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி சுபிட்சம் நிலைக்கும். நன்றி.